கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் டிசம்பர் இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம் ஐந்தாம் திருநாள், மக Nakshatra, சிம்ம ராசி, பஞ்சமி திதி, தேய்பிறை. மகர ராசி அல்லது மகர லக்னம். அதுலேயுமே இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் யாருக்கு சூப்பரா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் ராசி லக்னமாக Dhanushu, இரண்டாவது மேஷம், மூன்றாவது Simmam. இன் ஆல் டேர்ம்ஸ் யாருக்கு தனலாபங்கள் நிறைய கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் Magaram, ரிஷபம், Kanni இந்த மூன்று ராசி அல்லது லக்னங்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்கும். யாருக்கு அறிவு கூர்மை, புத்திசாலித்தனம், வெற்றி இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, முதலாவதாக விருச்சிகம், இரண்டாவது Meenam, மூன்றாவது Kadagam. மற்ற ராசி லக்னங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும், பயப்பட வேண்டியதில்லை. இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் யாருக்கும் நெகட்டிவ்னு சொல்ற மாதிரி ஒன்றும் இல்லை, தைரியமா இருக்கலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குழந்தைகளை பத்தி ரொம்ப திங்க் பண்ணுவீங்க, டீப் இன்ட்ராஸ்பெக்ஷனுக்கு போவீங்க. யோகாசனத்தை பத்தியும் ஆன்மா ஆத்மா ஆத்மாவை பத்தியும் இந்த மாதிரி டீப்பான விஷயங்களை பத்தி இந்த நாள் திங்க் பண்ணக்கூடிய நாளா இருக்கப்படுது. நிறைய பேருக்கு பசங்களை பசங்களுடைய விஷயங்களை பத்தி எப்படி சரி செய்யறது என்ன ஏதுன்னு கொஞ்சம் திங்க் பண்ணுவீங்க. மற்றபடி பெரிய ஒரு நெகட்டிவா சொல்ற மாதிரி ஒண்ணும் இல்லை. ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிக்கக்கூடிய நாள். சித்தர்கள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான மாற்றங்கள் கைகூடக்கூடிய நாள். இடமாற்றம், தொழில் மாற்றம் மாதிரி விஷயங்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள். ஒரு சில பேருக்கு தாயாருடைய ஹெல்த்ல கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கலாம். சில பேருக்கு லைட்டா அந்த பிரெஸ்ட்ல இல்லை செஸ்ட்லலாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகலாம். உடம்பு சூடு ஜாஸ்தியா இருந்தாலும் சில பேருக்கு மேல் வயிறுக்கு லைட்டா உப்புசம் அந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கலாம். அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி நெகட்டிவா சொல்ற மாதிரி ஒன்றும் இல்லை, தைரியமா இருங்க. மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆடிட்டிங் துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கு. ஆன்லைன்ல சட்ட ஆலோசனை கொடுக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கு. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஸ்போர்ட்ஸ்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கு. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு இன்றைய நாள் ரொம்ப டீட்டெயில்டா ஒரு ஒரு விஷயத்தையுமே நுணுக்கமா பிளான் பண்ணி டிராயிங் பண்ணக்கூடிய நாளா இருக்கப்படுது. இன்றைய நாள் அமோகமான நாளா இருக்கப்படுது. ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எழுத்து ஓவியத்துறைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். வாக் பலித்தத்தை வச்சு நிறைய விஷயங்களை முடிப்பீங்க. நீங்க சொன்ன காரியத்தை கண்டிப்பா முடிப்பீங்க. இருக்கிற பிரச்சனைகள் ஓரளவுக்கு ஓயக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு எந்த விஷயத்தையுமே நீங்க பிளான் பண்ண காரியத்தை வெளியே சொல்லாமல் செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் கண்டிப்பா அப்பா அம்மா கூட கொஞ்சம் வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எண்ணங்கள் நன்னா இருந்தாலும் அது செயல்படுத்தல கொஞ்சம் லேட் ஆகலாம். சில பேருக்கு மட்டும் இன்றைய நாள் வந்து வேற்று மொழி மனிதர்கள் மூலியமா ஆதாயங்கள் கொடுக்கலாம். தாயாரோட ஹெல்த்ல மட்டும் லைட்டா டிஸ்டர்பன்ஸ், ஏதாவது ஒரு மன வருத்தம் அந்த மாதிரி உங்களுக்கு மைண்ட்ல ஓடிட்டு இருக்கும். மற்றபடி பெரிய ஒரு நெகட்டிவ்னு சொல்ற மாதிரி ஒன்றும் இல்லை. நிறைய நல்ல விஷயங்கள் தான் நடக்கும். தைரியமா இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அச்சுதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான மாற்றங்கள் தாராளமாக வந்து சேரும். என்ன விஷயத்துக்கு நீங்க ட்ரை பண்றீங்களோ அந்த விஷயம் தாராளமா நடக்கும். ஒரே விஷயத்த ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணும் பொழுது இந்த விஷயம் நடக்குமா நடக்காதாங்கிற ஒரு கன்ஃபியூஷன் வரும். அவ்வளவுதான். இன்றைய நாள் கண்டிப்பா ஏற்றத்தை கொடுக்கும். மறைமுகமான ஆதாயங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். உட்கார்ந்து பிளான் பண்ணீங்கன்னா கண்டிப்பா முடிச்சிடலாம். அவ்வளவுதான். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியான் மஞ்சள்.
Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்துலயுமே லாபம், எல்லாத்துலயுமே சந்தோஷம். விட்டு போயிருக்கக்கூடிய பல நண்பர்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தேவையில்லாத சங்கோச்சம், தேவையில்லாத பிரச்சனைகள்ல இருந்து நீங்க வெளியே வருவீங்க. வேற்று மொழி பேசக்கூடிய அல்லது வேறு ஜாதியினர் அவர்கள் மூலியமா இந்த நாள் மிகப்பெரிய ஒரு சக்சஸை பார்க்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதி பராசக்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லாத்துலயுமே வெற்றி, மேன்மை, நிறைய லாபங்கள் கொடுக்கக்கூடிய நாள். முக்கியமான விஷயம் எது இருந்தாலும் சரி, அது நமக்கு சாதகமா நடக்கணும்னு ரொம்ப போராடி முடிக்கணும்னு ட்ரை பண்ணுவீங்க. அது கண்டிப்பா முடியும், அதுல பாதிப்பு கிடையாது. அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வேலைகள்ல நீங்க ரொம்ப கெட்டிக்காரனா இருப்பீங்க. சின்ன தப்பு யார் பண்ணாலும் உடனே கண்டுபிடிச்சு அதை சரி செய்யணுங்கிறதுல ரொம்ப கிளியரா இருப்பீங்க. அதே மாதிரி லக்னம் அல்லது ராசியிலேயே புதன் திக்பலம் பெற்றிருக்கு, அதுவே பெரிய அதிர்ஷ்டம் தான். அதனால நிறைய ஏற்றங்களை கொடுக்கும். முக்கியமா ஒரு சில பேருக்கு மட்டும் லைட்டா ஸ்கின் உபாதைகள் வந்து நிவர்த்தி ஆகும். மற்றபடி ஒன்றும் பெருசா நெகட்டிவ்னு சொல்ற மாதிரி இல்லை, தைரியமா இருக்கலாம். பூவராக சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். Dhanushu ராசியில் Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுக்கிற காரியங்கள்ல கொஞ்சம் லேட்டா நடக்கும், இல்ல தள்ளி நடக்கும், அவ்வளவுதான். இந்த காரியமே நடக்காது, வேலையே போச்சு அப்படின்லாம் சொல்ற மாதிரிலாம் ஒண்ணும் இல்லை. பாக்யஸ்தானத்துல பொதுவா, அதுவும் பாக்யாதிபதியுடைய வீட்டுல பாக்யாதிபதி லக்னத்துல பாக்யஸ்தானத்துல சந்திரன், நின்ற நட்சத்திரம் கேது. எடுக்கிற முயற்சிகள்ல சின்ன சின்ன பிரச்சனைகள் கொடுக்கலாம். இன்னும் சனியுடைய பிடியில உட்கார்ந்துருக்கு சந்திரன். அதனால இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் தாயார் வீட்டுல பெரியவங்களுடைய ஹெல்த்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். எடுக்கிற காரியங்கள்ல சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டு அதுக்கப்புறம் நிவர்த்தி ஆகும். மற்றபடி ஒரு பெரிய நெகட்டிவா சொல்ற மாதிரி ஒண்ணு இல்லை, தெரியுமா? நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமாதிபதி லக்னத்துல உட்கார்ந்துருக்காரு. அதனால இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் வந்து சும்மா பேசும்பொழுதே நடந்து முடிஞ்சிடும். அது ஒரு பெரிய அதிர்ஷ்டம். ரெண்டாவது, இன்றைய நாள் முக்கியமான விஷயங்கள் எதுவா இருந்தாலும் சரி தடைப்பட்டு நடக்கிற மாதிரி ஏற்படும், அவ்வளவுதான். ஆனா எந்த விஷயத்திலுமே சின்ன சின்ன விஷயங்களா இருந்தாலும் நடக்காதோ அப்படின்னு எண்ணம் மட்டும் கொடுக்கும். மெயினா பெண்கள் விஷயத்துல கவனமா இருக்கணும், பெண்கள் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். எதிர்பாராத செலவுகள், சில பேருக்கு குழந்தைகளோட ஹெல்த்ல பிரச்சனையா இருக்கேன்னு சொல்லி லைட்டா சங்கடங்கள் கொடுக்கும், அவ்வளவுதான். மற்றபடி பெரிய நெகட்டிவ்னு சொல்ற மாதிரி ஒண்ணும் இல்லை. எல்லாமே நல்லபடியா நடக்கும்னு நினைச்சீங்கன்னா நடந்துரும், அவ்வளவுதான். ரங்கநாயகி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் கிரே நிறம்.
கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள் ஏற்படும். ஒரு சில பேர் வேணும்னே நம்மளை டென்ஷன் பண்ற மாதிரி இருக்கும். இல்லை நம்ம அவங்க சொல்லக்கூடிய விஷயத்த புரிஞ்சுக்காம இருக்கிற மாதிரி இருக்கும். பொதுவாக இன்றைய நாள் வேற்று மொழி மனிதர்கள் மூலியமா சின்ன சின்ன ப்ரெஷர் டென்ஷன் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. தேவையில்லாத விஷயங்களுக்குள்ள உள்ள போகாதீங்க. அந்த தப்பான ஒரு முடிவை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு கத்திரிக்காயெல்லாம் சாப்பிடாம இருந்தாவே பல பிரச்சனை சால்வ் ஆயிடும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ராசி லக்னத்திலேயே ராகு உட்கார்ந்திருக்காருது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். முக்கியமான வயிறு உபாதைகள்லாம் இன்றைய நாள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டாவது பவுல் ப்ராப்ளம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருக்கு பணம் வரலைன்னா இந்த நாள் தாராளமா வரும். ஆனா பிச்சு பிச்சு வரும். ஒரு விஷயத்த கமிட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா அந்த கமிட்மெண்ட்டை உடனே பண்ண முடியாது, தள்ளி தள்ளி போய் தான் பண்ற மாதிரி வரும். ஆனா கண்டிப்பா நடக்கும். மருத்துவர்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான நாள். கவனமா இருக்கக்கூடிய நாள்னே சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.